நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றில் அடுத்து வீச வருவது ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன், கவிஞர் கவிதாயினி. கவிதை நேசிப்பாயா. மூடும் விழிக்குள்ளே முகம் காட்டினாய், தேடும் போதினிலே தீண்டாது விலகினாய், நாடும் இன்பத்தை நதியாக்கிச் சென்றாய், ஏடு கொண்டு எழுதிவிட இனிய கவி தந்தாய், உள்ளத்தில் உறைந்த உன் நினைவில் கரைகிறேன், தள்ளி போவதேனோ தவிக்க விடுவதேனோ, வெள்ளை மனத்தாலே விருப்பம் கொண்டேனே, முள்ளாய் குத்துதடி முடிவுதான் சொல்லாயோ, தேடி தேடி வருகிறேன் தேவதையே பாராயோ, வாடி நிற்க வைத்து வதைப்பதும் சரியோ, நாடி நரம்பெல்லாம் நாளும் உன் நினைவே, கூடி வாழ ஆசையடி குறவஞ்சியே நேசிப்பாயா. ஆக்கம் தாயத்திலிருந்து கவிஞர் தயாளினி சிவநாதன். நன்றி அன்பு சகோதரி, அற்புதமான கவி வரிகளோடு எங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தீர்கள். உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகள் சொல்லி அடுத்த கவி ஊடாக உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையோடு என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து மீண்டும் சந்திப்பேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். இது RJR மோகன்.